உலக வங்கி தலைவர் ஒருவர் இருபது வருடங்களின் பின்னர் இந்த நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி நோக்குகளை வெற்றி கொள்வதற்கு உலக வங்கி குழுமத்தின் ஒத்துழைப்பை எவ்வாறு வழங்குவது என்பது குறித்து இங்கு விரிவான பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. டிஜிட்டல் மயப்படுத்தல், சுற்றுலா, கைத்தொழில், விவசாயம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் துறை உள்ளிட்ட குறுகிய கால நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய துறைகளை அடையாளம் கண்டு அதன் வளர்ச்சிக்கு செயல்படுவது தொடர்பில் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. வடக்கு கிழக்கு அபிவிருத்தி மற்றும் புதிய முதலீட்டு கவர்ச்சியை பெற்றுக்கொள்ள இலங்கை அரசாங்கம் முன்னெடுத்துள்ள நடவடிக்கை மற்றும் அதற்காக அரசாங்கத்தின் கொள்கை ரீதியிலான வேலைத்திட்டம் தொடர்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தையின் பின்னரே உலக வங்கி தலைவர் அஜய் பங்கா உலக வங்கி இலங்கைக்கு ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் நிவாரணப் பொதியை வழங்குவதாக தெரிவித்து கூட்டறிக்கையை வெளியிட்டார். மூன்று வருடங்களுக்குள் இந்த நிவாரணப் பொதி வழங்கப்படும் என்றும் அந்த கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழில் மற்றும் முதலீட்டுக்காக அதிக வாய்ப்பிருக்கும் பிரிவுகள் எரிசக்தி, விவசாயம், சுற்றுலா மற்றும் வலய அபிவிருத்தியை இலக்கு வைத்து இந்த நிதி வழங்கப்படும். எதிர்வரும் பத்தாண்டுகளுக்குள் ஒரு மில்லியனுக்கும் அண்மித்த இளைஞர்களை இலங்கையின் மனித வலயத்துக்குள் உள்ளீர்க்க முடியும் என உலக வங்கி மதிப்பிட்டுள்ளது. அந்த காலத்துக்குள் மூன்று லட்சம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை உலக வங்கி குழுவின் தலைவர் அஜய் பங்கா மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கு இடையிலான சந்திப்பு பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இலங்கையின் அபிவிருத்தி முன்னுரிமை மற்றும் உபாயமார்க்க ஒத்துழைப்பை தொடர்ந்தும் முன்கொண்டு செல்வது தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. அரசாங்கத்தின் பொருளாதார மறுசீரமைப்பு முறைமையை வரவேற்ற பங்கா, பொருளாதாரத்தை வளமை நிலைக்கு கொண்டு வரும் போது புதிய தொழில் உருவாக்கம் மற்றும் தொழில் தரம் முக்கியமானது என சுட்டிக்காட்டினார். சுகாதாரம், கல்வி, விவசாயம், சுற்றுலா மற்றும் உற்பத்தி உள்ளிட்ட தீர்மானமிக்க துறைகளில் முதலீடு செய்வது குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. புத்தாக்கம் மற்றும் அதன் முன்னேற்றத்துக்காக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவது தொடர்பில் அஜய் பங்கா இங்கு கவனம் செலுத்தினார்.